கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் தக்ரி என்னும் கிராமத்தில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சரிபாதியாக வாழ்ந்து வருகிறார்கள். இது ஒரு மிக சின்னஞ்சிறிய கிராமமாகும். இந்த கிராமத்தில் வாழும் இஸ்லாமியர்கள் இந்திய அளவில் பேசும் பொருளாகியுள்ளார்கள். இந்த கிராமத்தில் வசிக்கும் 100 இஸ்லாமியர்கள் தங்கள் பெயர்களுக்கு முன்னும் பின்னும் இந்து பெயர்களை சேர்த்து கொண்டு வாழ்கிறார்கள். குறிப்பாக பிராமண குடும்ப பெயர்களை சேர்ப்பதில் அதிகம் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இஸ்லாமிய வேதமான புனித குரானையும் இஸ்லாத்தின் 5 கடமைகளையும் மதிப்பதாகவும் கூறுகின்றனர். மேலும் இங்கு வாழும் இஸ்லாமியர்கள் நாங்கள் ஒன்றும் வளைகுடா நாடுகளிலிருந்து வந்த இஸ்லாமியர்கள் இல்லை. நாங்கள் ஏதோ ஒரு காலத்தில் மதம் மாறியிருக்கலாம். நாங்கள் இப்போதுதான் எங்கள் குடும்ப வரலாறுகளை தெரிந்து கொண்டோம். எங்கள் குடும்பத்தின் சாஸ்திர சம்பிரதாயங்கள், பண்பாடுகள், குடும்ப பெயர்கள் ஆகியவற்றை மதிக்கிறோம். இந்த கிராமத்தில் வசிக்கும் நௌசாத் என்பவர் நௌசாத் துபே, அகமது என்பவர் அகமது பாண்டே, தாவூத் என்பவர் தாவூத் தாகூர் என்றும், முகமது என்பவர் மிஸ்ரா என்றும் தம் வம்சாவளி பெயர்களை முன்னும் பின்னும் சேர்த்து அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் இஸ்லாத்தின் புனித குரானை மதிப்பதோடு இந்து மத நிகழ்ச்சிகளிலும் கோவில்களிலும் சென்று வருவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அவர்கள் இந்த மாதிரியான இந்து பெயர்களை தன் பெயருக்கு முன்னும் பின்னும் சேர்ப்பதால் இந்து மக்களிடம் சகோதரத்துவ ஒற்றுமையாக வாழ முடிகிறது. இல்லை என்றால் அந்த இந்து சகோதரர்கள் எங்களை வெறுக்கிறார்கள் என்று கூறுகின்றனர். ஏன் இந்த உத்தரப்பிரதேசத்தில் வாழும் இஸ்லாமியர்கள் தங்கள் பெயருக்கு முன்னால் பின்னால் இந்து பெயர்களை சேர்த்தால்தான் உயிர் வாழ முடியுமா? இல்லை சகோதரத்துவம் இருக்க முடியுமா? எது உண்மை என்று எனக்கு தெரியாது. உங்கள் பார்வைக்கு இந்த பதிவை விட்டுவிடுகிறேன். உத்தரப்பிரதேசத்தில் வாழும் இஸ்லாமியர்கள் அவர்களே விருப்பப்பட்டு இந்து பெயர்களை சேர்த்துக் கொள்கிறார்களா, இல்லை வெறுக்கப்பட்டு இந்து பெயரை சேர்த்துக் கொள்கிறார்களா, இல்லை மிரட்டப்பட்டு இந்து பெயர்களை சேர்த்துக் கொள்கிறார்களா? நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிவை எல்லாத்துக்கும் கொண்டு போய் ஷேர் பண்ணுங்க. Okay viewers.